ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த புதிய காலை பொழுதிலும் மல்கியாவுடைய புத்தகம் மூன்றாவது அதிகாரம் ஆறாம் வசனத்தில் ஆண்டவராகிய தேவன் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை நாம் அங்கே இந்த காலை பொழுதில் நம்பிக்கையோடு கூட வாசிக்க முடியும். ஆமேன். ஆறாவது வசனம் வண்ணமாய் சொல்லுகிறது, நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை. Praise the Lord. ஆமென். ஒருவேளை பல நேரங்களில் நாம் கடந்து போகக்கூடிய ஒரு வசனமாக இருந்திருக்கலாம், இல்லை எங்கேயோ பார்த்த வசனமாக இருந்திருக்கலாம். ஆனால் இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் கர்த்தர், நான் மாறாதவர். ஏன் அப்படின்னா முந்தின வசனங்களில் சில காரியத்தை கர்த்தர் சொல்றார். Praise the Lord. ஐந்தாவது வசனத்தில் கூட, நான் நியாய தீர்ப்பு செய்யும்படி உங்களிடத்தில் வந்து சூனியக்காரருக்கும் விசாரக்காரருக்கும் பொய்யான இடுகிறவர்களுக்கும் எனக்கு பயப்படாமல் விதவைகளும் திக்கற்ற பிள்ளைகளும் ஆகிய கூலிக்காரன் கூலி அபகரித்து அபகரித்துக் கொள்கிறவர்களுக்கும் பரதேசிக்கும் அநியாயம் செய்கிறவர்களுக்கும் விரோதமாய் தீவிரமான சாட்சியாயிருப்பேன் என்று சேனைகள் கர்த்தர் சொல்லுகிறார். அதனால் இவைகள் எல்லாவற்றையும் நான் செய்யக்கூடியவராக இருக்கிறதுனால நான் கர்த்தராக இருக்கிறேன், நான் மாறாதவராக இருக்கிறேன். எதை எங்கே செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும் என்று சொல்லி ஆண்டவர் தன்னுடைய குணாதிசயத்தை, தன்னுடைய தன் தன்மை அங்கே வெளிப்படுத்துகிற ஒரு விஷயத்தை நாம் பார்க்க முடிகிறது. ஆமென். ஆகவே தான் நியாய தீர்ப்பு அப்படிங்கிற ஒரு காரியத்தை ஆண்டவர் முந்தின வசனத்தில் சொல்லுகிறார். இந்த நியாய தீர்ப்பை நான் எந்த சூழ்நிலையிலும் அதை செயல்படுத்த கூடியவராக இருக்கிறேன். நான் மாறுவதில்லை. ஜன ஜனத்திற்கு தகுந்தது போல, ஜாதிக்கு தகுந்தது போல, நேரத்திற்கு தகுந்தது போல, ஆளுக்கு தகுந்தது போல இன்றைக்கு மனுஷன் மாறுகிற விதமாய், அவன் ஊழியர்கள் மாறுகிற விதமாய், இன்றைக்கு தன்னை பெரியவர்கள் என்று சொல்லி காண்பித்துக் கொண்டிருக்கிறவர்கள் அவன் காலத்திற்கும் நேரத்திற்கும் மனிதனுக்கும் பணத்திற்கும் ஆசைக்கும் ஆமீன் மாறுகிறது போல மாறுவதில்லை. நான் நியாயம் செய்கிறவராக இருக்கிறேன். அது யாருக்காக இருந்தாலும் உங்களுக்கு நியாயம் செய்வேன். ஆமேன். யாரெல்லாம் எனக்கு பயப்படலையோ அவங்களுக்கு நியாயம் செய்வேன். பயப்படாதபடிக்கு யாரெல்லாம் யாருக்கெல்லாம் விரோதமாய் வருகிறார்களோ அவர்களுக்கு நியாயம் செய்வேன். ஏன்னு சொன்னால் நான் கர்த்தராக இருக்கிறேன், நான் மாறாதவராக இருக்கிறேன். ஆகையால் நான் நியாய தீர்ப்பு செய்கிறவராக இருக்கிறபடினால, நான் நியாயாதிபதியாக இருக்கிறபடினால, பட்சபாதம் இல்லாமல் ஆமேன் நியாய தீர்ப்பு செய்யக்கூடியவராக இருக்கிறதுனால இன்றைக்கும் யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாகவில்லை என்று சொல்லி ஆமேன் கர்த்தர் சொல்லுகிறார். ஆகவே இந்த காலை பொழுது அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அவன் நம்ம நம்முடைய இருதயத்துக்குள்ள நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்று சொன்னால், கர்த்தராகிய ஆண்டவர் தேவன் இயேசு கிறிஸ்து அவர் ஒருபோதும் மாறாதவர். நிறைய வசனங்கள் நம்ம வாசிச்சிருக்கலாம். ஆமென். கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்றெல்லாம் சொல்லி, இங்கே நான் ஏன் மாறாதவராக இருக்கிறேன் என்று சொல்லி வெளிப்படையாக கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். என்று சொன்னால் அவர் சரிக்கு சமமாக, ஐ மீன் செய்கிற செயல்பாட்டிற்கு சரியாக நியாய தீர்ப்பு செய்கிறவர். ஆமென். அவருடைய நியாய தீர்ப்பு மாறாது. ஆகவே கர்த்தருக்கு உண்மையாயிருக்கிற பொழுது நமக்கு விரோதமாய் வரக்கூடிய எல்லாவற்றையும் அவர் நியாயம் தீர்க்கக்கூடியவராக இருக்கிறார். அவர் மாறுவதில்லை, அவர் மாறுவதில்லை. மனுஷன் மாறுகிறான், கர்த்தர் மாறாதவர். அதனால நியாய தீர்ப்பு செய்கிறவராக இருக்கிறதுனால, ஆமீன், பார்த்ததை கண்டதை, ஆமீன் ஸ்தோத்திரம், கண்டபடி அதற்கு பட்சபாதம் இல்லாமல் நியாயம் தீர்ப்பு செய்கிறவதா செய்கிறவராக இருக்கிற அப்படின்னால நீங்கள் இன்றைக்கும் நிர்மூலமாகாதிருக்கிறீர்கள். ஆமேன். நான் மாறாதவராயிருந்து கிரியைகள் நடப்பிக்கிறதுனால அவன் நீங்கள் இன்றைக்கும் நிர்மூலமாகவில்லை. நிர்மூலமாகுவதற்குரிய காரியங்கள் உங்களுக்கு விரோதமாக வந்திருக்கலாம். நியாயத்தீர்ப்பு என்று சொன்னால் அங்கே ஒரு அநியாயம் நடந்திருக்கிறது என்று சொல்லி அர்த்தம். அநியாயமான விஷயங்கள் உங்களுக்கு முன்னதாக வந்திருக்கலாம். இல்லை நீங்கள் முடிந்து போகக்கூடிய நிலைமைகள் உங்கள் கூட வந்திருக்கலாம். ஆனால் நான் உங்களுக்காக நின்று நியாயம் விசாரித்ததுனால இன்னைக்கும் நீங்கள் நிர்மூலமாகாமல் இருக்கிறீர்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. ஆம் தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை பொழுதில் ஆண்டவரே, நீர் என்னுடைய வாழ்க்கையில மாறாதவர். சூழ்நிலை மாறினது, மனுஷன் மாறினா, எனக்கு விரோதமாய் காரியங்கள் வந்தது, நான் நம்பின சூழ்நிலைகள் எல்லாம் எனக்கு எதிராக வந்தது. ஆனாலும் இன்னைக்கு நான் நிர்மூலமாகாது இருக்கிறேன் என்று சொன்னால் ஆண்டவரே நீர் மாறாதவராக இருக்கிறீர், அதனால நான் நிர்மூலமாகாமல் இருக்கிறேன். ஏன் என்று சொன்னால் நீர் எனக்கு நியாய தீர்ப்பு செய்யக்கூடிய தேவனாக என்னோடு இருக்கிறீர். அதற்காய் ஸ்தோத்திரம். எத்தனையோ சூழ்நிலைகள், எத்தனையோ அநியாயங்கள் எனக்கு முன்னதாக வந்தது, ஆனாலும் கர்த்தர் எனக்கு நியாயம் செய்தீர், அதற்காய் நன்றி என்று சொல்லுவோம். ஆமேன். அதனால தான் நான் நிர்மூலமாக இருக்கிறேன் என்று சொல்லி சொல்லுவோம். கர்த்தர் உங்களுடைய என்னுடைய பட்சத்தில் இருக்கிறார். அவர் மாறாதவர், அவர் ஆமென் நியாயம் செய்கிறவர். ஆகவே நாம் நிர்மூலமாகவில்லை. கிருபையில் ஆண்டவரே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையிலையும் நீர் மாறாதவராக ஆண்டவரே, நாங்கள் நிர்மூலமாகாதபடிக்கு எங்களுடைய நியாயாதிபதியாக இருக்கிறீங்க, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதை கேட்ட ஒவ்வொரு மேலும் கர்த்தர் குணமான காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.